அன்பு தாமரை நெஞ்சங்களுக்கு வணக்கம். நேற்று திருவண்ணாமலை தொகுதியை தொடர்ந்து இன்னைக்கு நம்ம கீழ்பெண்ணாத்தூர் தொகுதியில் இருக்க மக்கள் கிட்ட நேற்று திருவண்ணாமலையில கேட்ட அதே கேள்விதாங்க கேட்டிருக்கோம். அதாவது உங்களுடைய நாடாளுமன்ற உறுப்பினர் CN Annadurai அவர்கள் உங்க தொகுதிக்கு இந்த 5 வருட காலம் என்னென்ன விஷயங்கள் பண்ணியிருக்காரு அப்படின்றது, அவரோட செயல்பாடு எப்படி இருந்தது, அது மட்டும் இல்லாம பிரதமரா அடுத்து யாரு வரணும் அப்படின்னும் எதனால வரணும் அப்படின்ற விஷயங்கள் பத்தியும் இங்க இருக்க மக்கள் கிட்ட நாங்க கேட்டு தெரிஞ்சிருக்கோம்.
இப்போ அந்த அளவுக்கு அது எதுவும் செய்யலை மேடம். அதாவது கம்மியாக தான் போய்க்கிது அப்படியே நேரம் ஒன்றும் அதிகமாக செய்யலை. அந்த ரயில்வே டிபார்ட்மெண்ட் சொன்னாங்க, அதுவும் செய்யலை. எந்த விஷயத்தையும் பண்ணலை. அவர் எம்பி வந்து சொல்லிட்டு கிட்ட 20 வருஷம் ஆகி போச்சு. ஆனால் எந்த வேலையும் செய்யலை. அதுவே நிற்கிது எல்லோரையும் பாதி. அதுதான் மேடம், வேறு ஒன்றும் இல்லை. எம்பிலாம் அந்த அளவுக்கு செய்யலை எந்த எம்பியும். அவர் மோடி தான் மேடம் இப்போதைக்கு, வேறு யாரும் வாய்ப்பு கிடையாது. 100% அது ஒன்று நமக்கு தெரியும். கண்டிப்பாக எல்லா இது விவசாயத்துக்கு அவர் தான் ஓரளவுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கிறார் இப்போதைக்கு. மற்ற யாரும் இல்லை விவசாயத்துக்கு. மெயின் விவசாயம் தான் அவர் பார்க்குறாரு. அதனால் கண்டிப்பாக வரும், அதில் தான் வருங்க.
நாங்கள் சொந்த ஊர் வந்து இங்கே செஞ்சி வட்டம். ஆனால் இப்போ நான் இங்கே வந்து இது நான் டெம்பரவரியாக இருக்கிறேன். ஆனால் இருந்தாலும் பரவாயில்ல, நல்லா தான் இருக்குது, ஒன்றும் பிரச்சனை இல்லை. இந்த மோடியினுடைய செயல்பாடுகள் எல்லாமே நல்லா தான் இருக்குது. அதனால் ஒன்றும் பிரச்சனை இல்லை. அவரே வந்தாலும் பரவாயில்ல, நல்லது தான்.
அவர் என்னம்மா பண்ணிக்கிறாரு வந்து 5 வருஷம் ஆகி போச்சுதோ, என்ன எங்கே வந்து என்ன பார்க்குறாரு? சரியாக வரத்தே இல்லை எங்கள் தொகுதிக்கெல்லாம் வந்து. அவர் வேலையினோ பிஸியாகிறார், அவ்வளோதான். இந்த எலெக்ஷன் டைமில் தான் ஒரு போவார், அவ்வளோதான். மற்ற டைம்லாம் வரது கிடையாதுங்க. மோடி வரணும்னு ஆசைப்பட்றோமா?
எதனால
அவர் அந்த 10 வருஷத்தில் எவ்வளோ சாதனை செய்துருக்காரு இந்தியாவுக்கு வந்து. ஏழை விவசாயிகளுக்கு என்ன பண்ணிக்கிறாரு? ஏழை நடுத்தர மக்களுக்கெல்லாம் வந்து இப்போ 2 வருஷமாக 5 வருஷமாக இலவச அரிசி கொடுத்துருக்காரு வந்து ஏழை விவசாயிகளுக்கெல்லாம் வந்து. அவரால் வந்து இப்போ நிறைய ஜனம் அந்த கொரோனா டைமில் கூட நிறைய பேருக்கு ஒரு மாவட்டம் தவிராத தமிழ்நாடு இல்லை, தமிழ்நாடு மட்டும் இல்லை, இந்தியா ஃபுல்லாக இலவச அரிசி கொடுத்துருந்தார் வந்து. மோடி அரிசின்னு தனியாக, சென்ட்ரல் கவர்மெண்ட்டு தனியாக, ஸ்டேட் கவர்மெண்ட்டு தனியாக அரிசி கொடுத்துருந்தாங்கம்மா அவங்க. அதனால் மோடி வரணும்னு ஆசைப்பட்றேன் நான்.
எல்லாம் பொதுப்படையாக நல்லாயிருக்கும் செய்கிற மாதிரி தான் செய்கிறாரு. பார்த்தா தான் தெரியும் யார் ஜெயிப்பாங்க யார் தோப்பாங்கன்னு அது தெரியல. கண்டிப்பாக நல்ல முறை தான் செஞ்சுன்னு வராங்க.
இந்த 5 வருஷம் எப்படி இருக்கு?
5 வருஷம் நல்லதமாக பண்ணியிருக்காங்க. எந்த தொகுதி
யாரு யாரு மத்தியில பிரதமர் ஆகணும்னு ஆசைப்படுறீங்க?
நாங்கள் அதெல்லாம் சொல்ல முடியாது. யார் மக்கள் மனசு வச்சா தான் அவங்க ஜெயிச்சு முன்னுக்கு வர முடியும். நம்ம சொல்ல முடியும் மற்ற போய் அப்படிலாம் நம்ம சொல்ல முடியாது.
இல்ல உங்க ஓட்டு யாருக்குன்ற மாதிரி தான் உங்க ஆதரவு.
ஏன்னா நம்ம கட்சியில் இருக்கிறவங்க அவங்களும் வரணும் இவங்களும் வரணும் எதிர்பார்ப்போம். நாங்கள் வந்து பொதுப்படையான விஷயம் நாங்கள் அதெல்லாம் நாங்கள் சொல்ல முடியுமா? எல்லாரும் தான் வரணும். அவரும் நினைப்பார், நம்ம வரணும் முன்னு நினைப்பார், இன்னொருத்தரும் நினைப்பாங்க. அதனால யார் இது பண்ணுறாங்களோ அவங்களுக்கு எங்களுக்கு சந்தோஷம் தான். மக்களுக்கு யார் செய்கிறாங்களோ அது நன்மை தான் எங்களுக்கு. உண்மையாக சொல்கிறேன் நான்.
இவ்வளோ இந்த 10 வருஷமா மோடி இருக்காரு, அவரோட செயல்பாடு எப்படி இருக்கு?
ஆமாம், நல்லா தான் இருக்குது, குறை சொல்ல முடியாது. மக்கள் விவசாயிகளுக்கும் தான் செய்கிறாரு, ஏதாவது செய்கிறாங்க, குறை சொல்ல முடியாது. பார்த்தா தான் தெரியும் நல்லது நடக்குமா அப்படின்னு பார்க்கலாம்.
எங்களுக்கு வந்து இன்னும் எந்த செயல்பாடும் தெரியல. ஆனால் வந்து நாங்கள் வந்து திமுக தான். பிரதமராக வந்து வர்றது வந்து ராகுல் காந்தி தான் வரணும்.
நல்லா தான் பண்ணிக்கிறார் ஏற்கனவே. இப்போ எப்படியோ யாருக்கு தெரியும். எல்லாம் நல்லவங்க தான், எல்லாம் பார்க்கும்போது நல்லவங்க தான். வந்து செயல்படுத்தணும் எல்லாத்தையும். எல்லாமே சுமார் நல்லா தான் பண்ணிக்கிறாரு.
அதான் இந்த 5 வருஷம் எப்படி இருக்கு?
இப்போ என்னன்னு பண்ணுவான்னு தெரியல. நல்லா பண்ணால் இன்னொரு வாட்டி திரும்பி மக்களுக்கு சொல்லவே தேவையில்ல, தாராளமாக போட போகிறாங்க. எந்த அப்ஜெக்ஷன் இல்லை. யார் இப்போத்தி நிலவரத்துக்கு மோடியாக தான் வைக்கிறாரு, அவராக தான் வரணும்னு நினைக்கிறேன்.
எதனால?
வேற என்ன, வேறு எந்த இதுவும் ஆள் சரியான ஆள் இல்லை. மேலே இருக்கிறது அவர் தான் இருக்கிறாங்க, அவரை தான் வர போகிறாரு, அவங்க தான் வர போகிறாங்க. இது வரைக்கும் பண்ணுறதெல்லாம் நல்லா தான் பண்ணிங்கிறாரு. நமக்குன்னு தனிப்பட்ட கருத்து நான் கிடையாது. யார் வந்தாலும் மக்களுக்கு நல்லது பண்ணால் சரிதான். எந்த தலைவர் வந்தாருன்னா, யார் வந்தாருன்னா, எந்த கட்சி ஜெயிச்சாருன்னா, எல்லாம் மக்களுக்கு நல்லது பண்ணால் சரி.
அவர் நல்லா செய்வார் மேடம். நல்லா மக்களுக்கு எல்லாம் எந்த குறையெல்லாம் செய்கிறாரு. அது மாதிரி இங்கே எல்லாம் நிறைய கொண்டு வந்திருக்காரு, நிறைய செஞ்சுருக்காரு. இன்னும் மீண்டும் செய்வார் வந்தாருன்னா, அடுத்த டைம் வந்தாருன்னா. இன்னும் பிரதமராக வரணும்னா எப்படி சொல்கிறது, எல்லாமே சொல்கிறது, நிறைய பேர் சொல்கிறது வந்து இப்போ பிஜேபி தான் சொல்கிறாங்க. ஆனால் பழைய ஆளுன்னு சொல்கிறாங்க, காங்கிரஸ் வரணும்னு நினைக்கிறாங்க. 10 வருஷம் ஆகி போச்சு இல்லை, அதனால் இப்போ ஒரு வந்தால் நல்லா இருக்கும்னு நினைக்கிறாங்க. மக்களோட கருத்து கணிப்பு எப்படின்னு சொல்ல முடியாது, ஓட்டு தான் முடிஞ்சாதான் தெரியும். அது அவர் செய்த மேடம் இப்போ பார்த்தீங்கன்னா வந்து அவர் பண்ணுறது எல்லாமே இன்னும் ஒரு 10 வருஷம் முன்னாடி இந்தியா இங்கே டாப்பாக போயிடும். ரொம்ப நல்லா செஞ்சுருக்க மக்களுக்கு. எப்படி சொல்கிறதுனா, அதுக்குன்னா ஒரு குழந்தைங்களுக்கு கரெக்டாக தெரியாது பிரதமர் யாருன்னா. இப்போ மோடி யாருன்னு கரெக்டாக சொல்கிறாங்க குழந்தைங்க வந்து. அந்த அளவுக்கு நல்லா செஞ்சுருக்காரு மக்களுக்கு, எல்லாருக்கும் நல்லா செஞ்சுருக்காரு. இன்னும் விவசாயிகளுக்கும் ரொம்ப நல்லா நல்லா செஞ்சுருக்காரு.
அக்கா, உங்க பாராளுமன்ற தொகுதி உறுப்பினர் இருக்கார் இல்லையா, அவர் உங்களுக்கு என்னென்ன விஷயங்கள் பண்ணியிருக்காங்க, அவர் செயல்பாடு எப்படி?
எதுவுமே எனக்கு தெரியலங்க. ம்.
பிரதமர் இருக்கார் இல்லையா இப்போ மோடி அவர்கள், அவருடைய செயல்பாடு எப்படி?
அவரது நல்லா இருக்கு. அவருக்கு ஓட்டு கிடைக்கும். அவர் எல்லாமே நல்லா சிறப்பாக தான் பண்ணுறாரு, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
அந்தளவுக்கு சொல்கிற மாதிரி இல்லை.
யார் பிரதமராக வரணும்?
மோடி.
எதனால?
நாட்டில் இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா இப்போ இந்த 10 ஆண்டு காலத்தில் வந்து தீவிரவாதம் இல்லை, பொருளாதார வளர்ச்சி நல்லபடியாக போயிட்டுருக்கு, ஜிடிபி நல்லா க்ரோத் ஆகிருக்கு, அந்நிய நாடுகளோட அச்சுறுத்தல் கிடையாது, பாகிஸ்தான், சைனா போன்ற நாடுகளோட அச்சுறுத்தல் கிடையாது. இன்றைக்கி வளர்ந்த நாடுகள் பார்த்திங்கன்னா அமெரிக்கா, இத்தாலி போன்ற நாடு கூட இன்றைக்கி வந்து ரொம்ப வீழ்ச்சியில் இருக்குது. ஆனால் இந்தியா வந்து வளர்ந்துட்டு வந்துட்டு இருக்கு இன்றைக்கி. அதனால் ஒரு வேணும்னு ஆசைப்பட்றோம்.
ஓட்டு கேட்க வந்தார், அவ்வளோதான். ரெண்டாவது அந்த தொகுதி பக்கமே திரும்பலை. இதான் ரெண்டாவது இப்போ ஓட்டு கேட்க வந்திருக்கார்.
இந்த மாதிரி வரப்போற தேர்தலில் யார் பிரதமர் ஆகணும்னு ஆசைப்படுறீங்க?
மோடிஜி வரணும்.
எதனால?
10 ஆண்டு காலம் நல்லா ஆட்சி, மீண்டும் அவர் வரணும்.
யாரு பிரதமராக வரணும்னு ஆசைப்படுறீங்க?
அது எப்படி சொல்கிறதுன்னு தெரியல. நீங்கள் ஏன்னா பப்ளிக் சொல்லிவிடுவீங்க.
இல்ல இல்ல, உங்க விருப்பம் தான், யாரா இருந்தாலும் பரவாயில்ல.
நான் எந்த கட்சிக்காரரும் கிடையாது. எனக்கு மோடி வந்தால் நல்லாயிருக்கும்.
எதனால?
விவசாயிங்களுக்கு ஓரளவுக்கு அந்த 6000 தொகையும் நாட்டு முன்னேற்றத்தினுடைய வளர்ச்சிக்கு நல்லா தெரியும்.
செயல்பாடுனா சொல்கிற மாரி ஒன்றும் இல்லை.
என்ன சொல்கிறது நான்? ஒன்றுமே சொல்கிற மாரி இல்லை. எதுவும் எதுவுமே பண்ணுற மாரி தெரில எங்களுக்கு.
எதுவுமே பண்ணல. அடுத்து யாரு பிரதமரா வரணும்னு நினைக்கிறீங்க?
காங்கிரஸ் தான் வரும்.
எதனால?
எதனாலனா ரொம்ப வருஷமாக நம்ம மோடி தான் இருக்கிறாரு. இந்த வருஷம் அவர் வந்து பார்த்தா நல்லாயிருக்கும்.